Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் முக்கிய சட்ட திருத்தங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கனி மேதாவியார். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் இந்திய அரசமைப்பின் முக்கிய திருத்த சட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். 1 முதல் 106 வரை உள்ள திருத்த சட்டங்களில் முக்கியமானதை இந்த வீடியோவில் தொகுத்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ புதுசாக திருத்த சட்டங்கள் படிப்பவங்களுக்கும் ஏற்கனவே படித்தவங்களுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றாவது திருத்த சட்டம் 1951ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இத்திருத்த சட்டத்தின்படி நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. சமூக மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்புகளின் முன்னேற்றத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்கும் சரத்து 15(4) சேர்க்கப்பட்டது. ஏழாவது திருத்தச் சட்டம் 1956ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் மாநிலம் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு பொதுவான ஆளுநர் மற்றும் உயர்நீதிமன்றம் இருக்கலாம் என இச்சட்ட திருத்தம் கூறுகிறது. ஒன்பதாவது திருத்தச் சட்டம் 1960ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் உடன்படிக்கையின்படி மேற்கு வங்கத்தில் அமைந்திருக்கும் இந்திய ஒன்றிய எல்லைக்குட்பட்ட பெருபரி பகுதி பாகிஸ்தானுக்கு இச்சட்ட திருத்தத்தின் மூலம் விட்டு கொடுக்க ஏற்பாட்டுப்பட்டது. 10வது திருத்தச் சட்டம் 1961ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய ஒன்றியத்தில் தத்ரா மற்றும் நகர் ஹவேலி இணைக்கப்பட்டது. 12வது திருத்தச் சட்டம் 1962ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய ஒன்றியத்தில் கோவா, டாமன் மற்றும் டையூ இணைக்கப்பட்டது. 13வது திருத்தச் சட்டம் 1962ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. நாகாலாந்திற்கு ஒரு மாநில அந்தஸ்து வழங்கியதோடு அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் இச்சட்ட திருத்தத்தின் மூலம் செய்யப்பட்டது. 14வது திருத்தச் சட்டம் 1962ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய ஒன்றியத்தில் புதுச்சேரி இணைக்கப்பட்டது. 15வது திருத்தச் சட்டம் 1963ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது 60 முதல் 62 வரை அதிகரித்தது.
18வது திருத்தச் சட்டம் 1966ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க இச்சட்ட திருத்தம் வழிவகுக்கிறது. ஒரு யூனியன் பிரதேசத்தையோ அல்லது ஒரு மாநிலத்தினுடைய யூனியன் பிரதேசத்தையோ ஒன்றாக இணைத்து ஒரு புதிய மாநிலத்தையோ அல்லது ஒரு புதிய யூனியன் பிரதேசத்தையோ உருவாக்க இச்சட்ட திருத்தம் அதிகாரம் அளிக்கிறது. 21வது திருத்தச் சட்டம் 1967ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் 8வது அட்டவணையில் சிந்தியை 15வது மொழியாக சேர்த்தது. 24வது திருத்தச் சட்டம் 1971ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அடிப்படை உரிமைகள் உட்பட அரசமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் திருத்தும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கு இச்சட்ட திருத்தத்தின் மூலம் வழங்கப்பட்டது. அரசமைப்பு திருத்தச் சட்டம் முன்வரைவுக்கு குடியரசுத் தலைவர்கள் ஒப்புதல் கொடுப்பதை இச்சட்ட திருத்தம் கட்டாயமாக்கியது. 26வது சட்ட திருத்தம் 1971ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. சுதேச அரசுகளின் முன்னாள் ஆட்சியாளர்களின் தனி சிறப்பு மற்றும் சலுகைகள் இச்சட்ட திருத்தத்தின் மூலம் அகற்றப்பட்டன. 27வது திருத்தச் சட்டம் 1971ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. சில ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளின் நிர்வாகிகளுக்கு அவசர சட்டம் பிரசுரிப்பதற்காக அதிகாரம் அளித்தது இச்சட்ட திருத்தம். 31வது திருத்தச் சட்டம் 1972ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் மக்களவையின் எண்ணிக்கையை 525இலிருந்து 545ஆக அதிகரித்தது. 33வது திருத்தச் சட்டம் 1974ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவி விலகலை சபாநாயகர் அல்லது தலைவர் மட்டுமே ஏற்க முடியும், அதுவும் அவர்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே. 36வது திருத்தச் சட்டம் 1975ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. சிக்கிம் இணை மாநில அந்தஸ்து விலக்கப்பட்டு இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமாக சிக்கிம் மாற்றப்பட்டது. 42வது திருத்தச் சட்டம் 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. 42வது சட்ட திருத்தம் சிறு அரசமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஸ்வரன் சிங் குழுவின் பரிந்துரையின் பேரில் இச்சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. மதசார்பற்ற ஒருமைப்பாடு, சமதர்மம் ஆகிய சொற்கள் இச்சட்ட திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்டது.
குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் பகுதி 4A இச்சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. அமைச்சரவையின் ஆலோசனை முடிவுகள் மூலம் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தவும் வழிவகை செய்தது. சட்டப்பிரிவு 32A சமநீதி மற்றும் இலவச சட்டநீதி, சட்டப்பிரிவு 43A தொழிற்சாலையின் நிர்வாகத்தில் தொழிலாளர்களின் பங்கேற்பு ஆகியவை இச்சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் மாநில பட்டியலிருந்து 5 துறைகள் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டன. அவை கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். 40 திருத்தச் சட்டம் 1977ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் நீதித்துறையின் மறு ஆய்வு மற்றும் நீதி பேராணை ஆகியவற்றின் மூலம் அதிகாரத்தை மீட்டெடுக்கின்றன. 44வது திருத்தச் சட்டம் 1978ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டு அதனை சட்டப்பூர்வ உரிமையாக மாற்றியது. 46வது திருத்தச் சட்டம் 1983ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் மாநிலங்களுக்கிடையேயான விற்பனை வரி விதிக்கப்பட்டது. 52வது திருத்தச் சட்டம் 1985ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த திருத்தச் சட்டமானது நன்கு அறியப்பட்ட கட்சி தாவல் தடை சட்டமாகும். நாடாளுமன்ற மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவல் காரணமாக பதவி இழப்பார்கள். இது தொடர்பான புதிய விவரங்களை 10வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. 56வது திருத்தச் சட்டம் 1987ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் குறைந்தது 30 உறுப்பினர்கள் கொண்டு கோவா சட்டமன்றத்தின் வலிமை நிர்ணயம் செய்யப்பட்டது. 58வது திருத்தச் சட்டம் 1988ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அரசமைப்பின் அதிகாரப்பூர்வ உரைக்கு இந்தி மொழியில் வழங்கப்பட்டதோடு அரசமைப்பின் இந்தி பதிப்பிற்கு அதே சட்டப்பூர்வமான புனிதத்தன்மையை வழங்கியது. 61வது திருத்தச் சட்டம் 1989ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. மக்களவை மற்றும் மாநில சட்டசபை தேர்தல்களுக்கு வாக்களிக்கும் வயது வரம்பை 21 வயதிலிருந்து 18 ஆண்டுகளாக இச்சட்ட திருத்தம் மூலம் குறைக்கப்பட்டது. 65வது திருத்தச் சட்டம் 1990ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான சிறப்பு அலுவலர்களுக்கு பதிலாக பல உறுப்பினர்கள் கொண்ட தேசிய ஆணையத்தை விரிவாக்கத்திற்கு வழங்கப்பட்டது.
69வது திருத்தச் சட்டம் 1991ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் தில்லி தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்டது. 70வது திருத்தச் சட்டம் 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. தில்லி தேசிய தலைநகர பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புதுச்சேரி ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி ஆகியவற்றின் உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேர்வாளர் குழுவில் சேர்க்க வேண்டும். 71வது திருத்தச் சட்டம் 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் 8வது அட்டவணையில் கொங்கணி, நேபாளி மற்றும் மணிப்புரி ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்டன. இதன் மூலம் திட்டமிடப்பட்ட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை 18ஆக அதிகரித்தது. 72வது திருத்தச் சட்டம் 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. திரிபுராவின் சட்டமன்றத்தில் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 73வது திருத்தச் சட்டம் 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு அரசமைப்பு தகுதியும் மற்றும் பாதுகாப்பும் அங்கீகரிக்கப்பட்டது. இதற்காக பஞ்சாயத்துகள் என்ற தலைப்பில் ஒரு புதிய பகுதி 9ஐ இணைத்து பஞ்சாயத்து ராஜின் 29 பொருண்மைகளை 11ஆம் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. 74வது திருத்தச் சட்டம் 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசமைப்பு தகுதி மற்றும் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இதற்காக நகராட்சிகள் என்ற தலைப்பில் ஒரு புதிய பகுதி 9Aவை இணைத்து நகராட்சியின் 18 பொருண்மைகளை 12வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. 76வது திருத்தச் சட்டம் 1994ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டமானது கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாநில பணிகளில் 69% இடஒதுக்கீட்டை வழங்கியது. இச்சட்டத்தை நீதிபதி மறுபரிசீலனையிலிருந்து பாதுகாக்கும் விதமாக 9வது அட்டவணையில் இச்சட்ட திருத்தம் சேர்க்கப்பட்டுள்ளது. 86வது திருத்தச் சட்டம் 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஆரம்ப கல்வியை ஒரு அடிப்படை உரிமையாக்கியது. இதில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள உறுப்பு 21Aயின் படி மாநிலமானது 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிப்பதை உறுதிப்படுத்துகிறது. சட்டப்பிரிவு 51Aவின் கீழ் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. சட்டப்பிரிவு 51Aயின் கீழ் அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இந்திய குடிமகன்களாகிய ஒவ்வொரு பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கல்வி கற்கும் வாய்ப்பினை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
89வது திருத்தச் சட்டம் 2003ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. பட்டியல் மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அவைகள் பட்டியல் இனத்திற்கான தேசிய ஆணையம் சட்டப்பிரிவு 338, பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் சட்டப்பிரிவு 338A. 91வது திருத்தச் சட்டம் 2003ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அமைச்சர்கள் அமைச்சரவையில் மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை பிரதமர் உட்பட மக்களவையின் மொத்த வலிமையின் 15% விட அதிகமாக இருக்கக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு 75(1)(a). இச்சட்டத்திருத்தம் மூலம் கட்சித்தாவல் தடை சட்டத்தில் ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. 91வது திருத்தச் சட்டம் மாநிலத்தின் அமைச்சரவையின் அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை முதலமைச்சர் உட்பட மாநிலத்தின் சட்டமன்றத்தின் மொத்த வலிமையின் 15%க்கும் அதிகமாக இருக்கக்கூடாது. எனினும் ஒரு மாநிலத்தின் அமைச்சர்களின் எண்ணிக்கை 12க்கும் குறைவாக இருக்கக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு 164(1)(a). 92வது சட்ட திருத்தம் 2003ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. 8வது அட்டவணையில் 4 மொழிகள் சேர்க்கப்பட்டன. அவை போடோ, டோக்ரி, மைத்திலி மற்றும் சாந்தலி. இதன் மூலம் அரசமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22ஆக உயர்ந்துள்ளது. 96வது திருத்த சட்டம் 2011ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஒடியாவை ஒரியா என மாற்றி ஒரியா மொழியை 8வது அட்டவணையில் ஒடியா என்று உச்சரிக்கப்பட்டது. 97வது திருத்தச் சட்டம் 2011ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஒரு அரசமைப்பு அந்தஸ்து மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பாதுகாப்பும் அளிக்கின்றது. சட்டப்பிரிவு 19இன் கீழ் கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படை உரிமையை அளிக்கிறது. 97வது திருத்தச் சட்டம் சட்டப்பிரிவு 43Bயின் வாயிலாக கூட்டுறவு சங்கங்களின் மேம்பாட்டிற்காக புதிய மாநில கொள்கையின் வழிகாட்டி கோட்பாடுகளை சேர்த்துள்ளது. இது கூட்டுறவு சங்கம் தலைப்பின் அரசமைப்பில் புதிய பகுதி 9Bயை சேர்த்துள்ளது. 99வது திருத்தச் சட்டம் 2014ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இது தேசிய நீதி ஆணையத்தை நிறுவுவதற்காக வழங்கப்பட்டது. 100வது திருத்தச் சட்டம் 2014ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த திருத்த சட்டமானது இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையில் நில எல்லை ஒப்பந்தம் ஆகும்.
101வது திருத்தச் சட்டம் 2016ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் பொருள்கள் மற்றும் சேவை வரி GST அறிமுகப்படுத்தப்பட்டது. 102வது சட்ட திருத்தம் 2018ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையத்திற்கு அரசமைப்பு தகுதி வழங்கப்பட்டது. 103வது திருத்தச் சட்டம் 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 104வது திருத்தச் சட்டம் 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஆங்கிலோ இந்தியர்களுக்கான மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் இடஒதுக்கீடு நிறுத்தப்பட்டது. SC மற்றும் ST இடஒதுக்கீட்டை மேலும் 10 ஆண்டுகளுக்கு சட்டம் திருத்தம் நீட்டித்தது. 105வது திருத்தச் சட்டம் 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை அடையாளம் காண மாநில அரசுகளின் அதிகாரத்தை மீட்டெடுத்தது. 106வது திருத்தச் சட்டம் 2023ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இச்சட்ட திருத்தத்தின் மூலம் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் பெண்களுக்கு 1/3 பங்கு, அதாவது 33% இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இச்சட்ட திருத்தம் நாரி சக்தி வந்தன் என்றும் அழைக்கப்படுகிறது. நண்பர்களுக்கான கேள்வி: வாக்களிக்கும் வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.